Hey all, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அதாவது என்னுடைய அக்கா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு டூ டேஸ் எங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் எங்கெல்லாம் போனேன் அப்படின்றத இந்த வீடியோ நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த பார்க்கு ஷெனாய் நகர் கீழ் பார்க்கில் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது சென்னையிலே பெஸ்ட்டு ஒரு பார்க் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்காத மாதிரி ரொம்ப புதுசாகவே இருக்கும். நம்ம பிறந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்படி யாருக்குமே ஆகவே ஆகாதுங்க. பயங்கரமாக சண்டை வரும். என்னோட அக்காவுக்கும் எனக்கும் சின்ன வயசுலேருந்து சுத்தமாக ஆகவே ஆகாது. ரெண்டு பேருமே எலியும் பூனையும் மாதிரி தான் இருப்போம். அவள் பயங்கரமாக என்னை அடிப்பாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே நாங்கள் பேசாமல் கூட பல வருஷமாக இருந்திருக்கோம். சுத்தமாக எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆகாது. ஆனால் கல்யாணம்னு ஒன்று ஆனதுக்கப்புறமா அவள் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் லிட்ரலாக வந்துட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். வீட்டில் ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி, ரொம்ப வெறுமையாக, அந்த அவள் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சரி நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நான் ரொம்ப ஏங்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் தான் டோட்டலாக புது ஃபேமிலி, புதுசான கல்ச்சர் எல்லாமே எனக்கு புதுசு. அதுவும் இல்லாமல் பொறுப்புகளும் அதிகமாக ஆகும் பொழுது நம்மளுக்கு வந்துட்டு அப்போது ஒரு மாரல் சப்போர்ட்டாக, ஒரு வெல் விஷராக வந்துட்டு நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படின்னும் போது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வாட்டர் டான்ஸ் நடக்குங்க. சிம்பிளாக தான் இருக்கும், பட் ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ணலாம். நீங்கள் ரெண்டு பக்கமும் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். எவ்வளோ நேரம் வர இருக்கலாம், பார்க் டைமிங் வர வரைக்கும். நிறைய ஃபேமிலியோடு தான் இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. பட் நம்ம ரிலாக்ஸ் பண்ண முடியாது. ரெண்டு குட்டீஸை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப் எங்கே சர்க்கஸ் இருக்கும், ஸோ கேம் ஆடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது நம்ம அவங்களுக்காக தான் ஓட வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆக்சுவலாக பின்னாடி இது வந்து பின்னாடி இல்லை, இதில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த வாட்டர் வந்து அழகழகாக கலர்ஃபுல்லாக டான்ஸ் ஆடும். பட் பாட்டு போட்டால் காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். சென்னை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. வர வர எல்லாமே வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்க் ஆகட்டும் எல்லாமே வந்து நம்ம எனக்கு என்னமோ ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. சின்ன வயசுல வந்து இந்த பார்க் பீச்லாம் நான் போனதே கிடையாது. விஜிபி கோல்டன் பீச்லாம் கூட நான் வந்து விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போயிருக்கோம். காலேஜ் டைமில் அந்த மாதிரி தான் போயிருக்கேன். பட் சின்ன வயசில் எங்களை கூட்டிகிட்டு போனதே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து என்னோடய வீட்டில் எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ். அவங்க ரெண்டு பேருமே வீக்கெண்ட்ஸில் வந்து ரெஸ்ட் மட்டும் தான் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ அவங்க எங்களுக்காக வந்து ரொம்பவே உழைக்கிறதுக்காக அங்கே ஓடி ஓடி உழைச்சதுனால ஸோ அவங்களுக்கு எங்களை வந்து அந்தளவுக்கு சமாளிக்கிறதுக்கு முடியல. பட் நாங்கள் ஆனால் சூப்பராக என்ஜாய் பண்ணுவோங்க. சுற்றி எங்களுக்கு லக்கிலி வந்துட்டு காம்பவுண்டான வீடு மாதிரி தான் பார்ப்பாங்க, தனி வீடு பார்க்க மாட்டாங்க. நிறைய கிட்ஸு எங் எங்கள் ஏஜில் உள்ள பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான்லாம் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்கேங்க. சுற்றி வந்து இப்போ தான் இந்த ஃப்ளாட் சிஸ்டம், ஃப்ளாட்ஸ் மாதிரி ஒரு அடைச்சி போட்ட மாதிரி ஒரு கல்ச்சரில் நம்ம குழந்தைங்க வளர்றாங்க. பட் நான் வந்து சின்ன குழந்தையில இருக்கும்போது ஈவன் ரோட்டில் விளையாண்டுருக்கேன்.
சைல்டுஹுட்டை நாங்கள் வந்து குறைய சொல்ல முடியாதுங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டோம் நானும் எங்கள் அக்காவுமே. நிறைய இந்த கல்லாங்கா, ஐஸ் பாய், அதுக்கப்புறம் நொண்டி விளையாட்டு, இந்த மாதிரி விளையாட்டு தான் விளையாடுவோம். பட் இப்போ தான் வந்து எல்லாம் மாறி போச்சு. கேரம், செஸ்ன்னு சொல்லிட்டு உட்காந்து வீட்டுக்குள்ளேயே விளையாடுறோம். பட் நாங்கள் எங்களுடைய சைல்டுஹுட் வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்கோம். இந்த கல்லாங்கா அப்படின்னு சொல்லும் போது தான் ஞாபகம் இருக்குதுங்க. அவன் என்னை பயங்கரமாக அடிச்சிருக்கான்னு சொன்னேன் இல்லையா. ஒரு டைம் வந்து நானும் அவளுமே கல்லாங்கா வீட்டில் விளையாண்டுட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்துட்டு அவள் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த கல்லை வச்சு அவ உதட்டில் ஒரு குத்து குத்துனாங்க. இப்போ கூட உதட்டில் வந்து அந்த வீக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ஒரு டைம் அவளை அடிச்சிருக்கேன். பட் நிறைய டைம் நான் தான் அடி பார்க்க தான் ரொம்ப ஹைட் கம்மி, பட் ரொம்ப ஹைட் அதிகம். இறங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரே அழுக.
நீ ரெஸ்ட் எடுத்துட்டு வா, பொறுமையா வா.
என்னோட பொண்ணு வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. அவள் வந்து இந்த ஹைட்டுக்கெலாம் பயப்பட மாட்டா.
முடியாதுன்னா அங்கேயே இரு,
ஸோ அவள் தான் போய் அவளை ரெஸ்கியூ பண்ணுற மாதிரி பண்ணி கற்றுக் கொடுத்துட்டு வந்திருந்தா.
அங்கேயே இரு, உட்காந்துக்கோ, அங்கேயே உட்காரு.
இவங்க ரெண்டு பேரும் வச்சு கொஞ்ச நேரம் நாங்கள் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
வா, அவ சொல்லி தருவா பாரு, அவ சொல்லி தருவா. இரு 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 இரு.
இன்னொரு மறக்க முடியாத விஷயம் என்னென்னா, குழந்தை பிறந்து ஃபஸ்ட்டு டூ டேஸ்க்கு வந்துட்டு இந்த பால் வரவே வராதுங்க. பால் கட்டிக்கும். அந்த டைமில் வந்துட்டு குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். அதுவும் என்னோட பொண்ணு பார்த்திங்கன்னா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சானா ஹாஸ்பிட்டலே அலற மாதிரி அதிர்ற மாதிரி கத்துவா. அப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தாங்க அந்த மில்க் ஃப்ளோலாம் இருக்க ஆரம்பிச்சுது. அந்த டைமில் வந்துட்டு இவளுக்கு இவளுக்கும் என்னுடைய அக்கா பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கும். அவளும் அப்போ ஃபீட் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருந்தா. ஸோ அந்த டைமில் வந்துட்டு எங்கள் அக்கா தான் என்ன என்னுடைய பொண்ணுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணா. ஸோ அப்போல்லாம் வந்துட்டு எனக்கு அப்பாடான்ற மாதிரி இருக்கும். மேரேஜ்க்கு அப்புறம் தாங்க நம்மளுக்கு நிறைய புரிய வரும், யார் ட்ரூவாக இருக்காங்க, யார் ட்ரூவாக இல்லை, யார் ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கஷ்டமான டைமில் வந்துட்டு உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ நான் கஷ்டப்படும் போதும் சரி, நல்லா இருக்கும் போதும் சரி, சோகமாக இருக்கும் போதும் சரி, ஹாப்பியாக இருக்கும் போதும் சரி, நான் எல்லாமே அவட்ட ஷேர் பண்ணுவேன். கரெக்டாக அதுக்கும் வந்துட்டு அவர் ரியாக்ஷனும் கொடுப்பா, நிறைய அட்வைஸ் பண்ணுவா. இப்போ வரைக்குமே எங்களோட பாண்டிங் இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்களும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்துட்டு பாண்டிங்காக இருந்தீங்கன்னா உங்களுடைய மெமரிஸ் எல்லாமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நிறைய இந்த மாதிரி போஸ்டர்ஸ் எல்லாமே அங்கே இருக்குதுங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பெயிண்டிங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. கிட்ஸ் ப்ளே ஏரியா சொல்லவே வேணாம், ரொம்ப அதாவது எல்லா இடமும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டியும் ரொம்ப சூப்பராக ரெண்டு மூணு டாய்லெட் கிளீனர்ஸோட ஸ்வீப்பர்ஸோட அங்கே அழகாக வச்சுருப்பாங்கங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. பார்க்கை நம்ம சுற்றி பார்த்துட்டு அப்படியே அழகாக நாங்கள் வெளியே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த கூழாங்கல்ல எட்டு போடுற மாதிரி இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. ஸோ இது மாதிரி Park வீட்டு பக்கத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப லக்கிங்க. டெய்லியும் வந்து உட்காந்துடலாம். பட் நம்மளால வர முடியாது. கீழ் பார்க்கில் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான் எங்கள் வீட்டில் இருந்தீங்க. இந்த இடத்துல வந்துட்டு இந்த கல்ச்சுரல் டான்ஸ் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எனக்கு அவ்வளோவா ஐடியா இல்லை. நான் இப்போ செகண்ட் டைம் தான் இந்த Park வந்திருக்கேன். சூப்பரான ஒரு Park. சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பார்க்கை சுற்றி பார்க்க மறந்துடாதீங்க. பார்க்குக்கு ஆப்போசிட்டில் வெளியில் இப்படி தாங்க இருக்கும். முன்னாடி வந்து நாங்கள் வரும்போது நிறைய வந்து இந்த ரோட் சைட் ஷாப்ஸ் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியோடு இருந்த மாதிரி இருக்கும். கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு டேஸ்ட் வைஸுமே நல்லா இருக்குங்க. அந்த எண்ணெய் வாசனை அடிக்காத மாதிரி இருந்தது. நான் நிறைய சாப்பிட்டேன். பட் அப்போ நான் வீடியோ எடுக்கல. ஒரு நாலு மாதம் இருக்கோங்க நான் வந்து. இப்போ நான் திருப்பி வந்து பார்க்குறேன், இந்த குட்டி குட்டி ஷாப் எல்லாமே எடுத்துட்டு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் புகாரி அதெல்லாம் வச்சுருக்காங்க. பாவங்க அந்த ரோட் சைடு ஆளுங்க ஷாப் வச்சுருக்கிறவங்கலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே Park வந்து நேராக வந்து லாஸ்ட்டில் வந்து ஜைத்தூன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். சிக்கன் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆன்லைன்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நான் எல்லாமே வந்துட்டு ஸ்பான்சர்ஷிப்புன்னு நினைக்காதீங்கங்க. இன்னும் நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கோ அப்படின்றதுனால மெயின் ரீசன் என்னென்னா என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க. அவர் வந்து ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ணும் போதெல்லாமே நான் லஞ்ச் கட்ட மாட்டேன். ஸோ அவரோட வேலையே இதுதான். எங்கே ஸ்விக்கிலேயோ இல்லை எந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எங்கே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவரே எக்ஸ்போர்ட் பண்ணி சொல்லிடுவார். அதை நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஜைத்தூனில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சிக்கன். ஸோ நாங்கள் வந்துட்டு பிபிக்யூ சிக்கன், ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் ஒரு மட்டன் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங் மார்னிங் வந்துட்டு எங்கள் அக்கா வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டா, வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நாங்கள் வந்து ராஜாபவனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுவுமே ஒரு சூப்பரான ஹோட்டல். மினி டிஃபன் தாங்க இது. ப்ரைஸுமே ஆஃபரில் ஒன் எயிட்டி ருபீஸ் தான் எங்களுக்கு வந்துருந்துச்சு. இந்த மினி டிஃபனில் பொங்கல், வடகரி, ஊத்தாப்பம், அதுக்கப்புறம் தோசை, இட்லி, இது வந்து கேசரி, இங்கே வந்து பூரி கொடுத்துருப்பாங்க. இது ஒன்று வாங்கி நாங்களாம் ரெண்டு பேர் சாப்பிடுவோம். எங்கள் ஃபேமிலிக்கு அவ்வளோதாங்க, நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்துட்டு கல்கி மூவி புக் பண்ணியிருந்தாங்க என்னோட ஹஸ்பண்ட். ஸோ கல்கி மூவி போகலாம், ஏன்னா த்ரீ டி மூவி, ஸோ குழந்தைங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு போயிருந்தோம்.
இப்போல்லாம் இந்த part one, part two, part த்ரீன்ற மாதிரி இந்த ஃபாரின் கல்ச்சர் மாதிரி நம்ம ஊரும் ஆக்கிட்டாங்கங்க. அங்கேயாவது பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்னும் சூப்பராக இருக்கும், பார்ட் டூவும் சூப்பராக இருக்கும். பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இழு இழுன்னு இழுக்கிறாங்கங்க. பார்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிரபாஸோட இன்ட்ரடக்ஷன் சீனு, அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பேசுதுங்க, அது கீர்த்தி சுரேஷ் வாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு கார் அவர் கூட பேசும் கான்வர்சேஷனில் இருக்கும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே, பட் அது கேரக்டரே கிடையாது, வாய்ஸ் மட்டும் தான் வரும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே இழு இழு இழுத்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. பட் ஸ்டோரி வந்து ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்க. நான் மகாபாரதம் ஃபுல்லாக பார்த்துட்டேன், எல்லா கேரக்டர்ஸுமே எனக்கு தெரியும். அது ஃபஸ்ட்டு சீன் வந்து ரொம்ப சூப்பராக கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி பண்ணியிருந்தாங்க. நான் என்ன நினச்சேன்னா படம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அமிதாப் பச்சனுடைய கேரக்டர் சொல்லவே வேணாங்க. அந்த அஸ்வதாமன் அப்படின்ற ஒரு கேரக்டரில் அவர் பண்ணியிருக்காரு. ரொம்பவே சூப்பராக, அதாவது கரெக்டாக மேட்சாக இருந்தது அவருக்கு. இந்த வயசுலையுமே ஃபைட் ஆகட்டும், பிரபாஸோட சேர்ந்து அவர் வந்துட்டு ஈடு கொடுத்து டஃப் கொடுத்து நடிச்சிருந்திருப்பாருங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுத்தமாக பிடிக்கல, செகண்ட் ஹாஃப் சூப்பராக போயிருந்தது. பிரபாஸோட ஆக்டிங் கூட அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ட்ரையாக அந்த பப்ஜி வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி தாங்க இருந்துச்சு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்டாரிக்கலில் வந்துட்டு அவங்க போட்டிருக்க நகை, இப்போ பொன்னியின் செல்வன் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காஸ்டியூம்ஸு, அந்த நகையெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இது என்னன்னா கல்கி two thousand eight ninety eight A D அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. மாடர்ன் கல்ச்சரில் ஒரு கடவுள் பிறந்து அசுரர்களை அழிக்கிறதாங்க இந்த கதை. நார்மல் கதை தான், பட் இது வந்து ரொம்பவே அந்த பப்ஜி வேர்ல்டுக்குள்ளே போய் பிரபாஸ் வந்து அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வாங்குவார்.
அவங்க சாப்பாடுக்கு, ஆக்சிஜனுக்கு, தண்ணிக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இங்கேருந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு பறக்கும் பஸ் மாதிரி இருக்குதுங்க. ஸோ அதில் பறந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் டெசர்ட் அப்படியே சுற்றி எடுத்திருக்காங்க. அந்த தீமில் தான் எடுத்திருக்காங்க. நிறைய விஷயம் லாஜிக்கலாக ரொம்பவே இடிக்குது. அப்புறம் தீபிகா படுகோன் சீன்லாம் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஏன்னா புதுசாக இருந்தது. ஆனால் அவங்களுமே வந்துட்டு ஒரு ஃபாரின் லேடி, அந்த மாதிரி ஃபாரின் உமன் மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அவங்க வந்து ப்ரெக்னென்ட் உமனாக நடிச்சிருக்காங்க. அமிதாப் பச்சன் சீனு, அந்த ஃபைட் சீன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மகாபாரதம் ஸ்டோரி நான் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. மகாபாரதம் போரில் பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன் வந்து துரோணாச்சாரியோட பையன். துரோணாச்சாரியர் வந்து பயங்கர சக்தி வாய்ந்தவர். அவர் தான் வந்து அரச குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி இவர் தான் வந்துங்க ட்ரெயின் பண்ணுவார். ஒரு டீச்சர் மாதிரிங்க. அம்பு எய்து சொல்லி கொடுக்கறதுலேருந்து ராஜதந்திரம், இந்த மாதிரி நிறைய யுக்திகள் அப்படி எல்லாமே இவர் தான் வந்துட்டு பஞ்ச பாண்டவர்களாகட்டும், கௌரவர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நூறு பேர் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து துரியோதனன் தான் வந்து அண்ணன். அவரோட தொண்ணூத்தெட்டு பேர் வந்து பிறந்திருக்கிறாங்க தம்பிகள். அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு தங்கச்சி, மொத்தம் நூறு பேருங்க. துரியோதனன் இந்த கௌரவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை. பட் துரோணாச்சாரியர் ரொம்ப ரொம்ப நல்லவர். துரோணாச்சாரியோட பையன் தான் அஸ்வத்தாமன். அவரும் நல்லவர் தான். பட் என்னன்னா வேற வழி இல்லாமல் துரியோதனனுடைய சூழ்ச்சியால் அவரோட ஃப்ரெண்ட் ஆயிடுவார். ஸோ அதனால என்ன பண்ணுவார்னா, அந்த குருஷேத்திர வாரில் அபிமன்யு இருக்கார் இல்லையா, அபிமன்யு யாருன்னா கிருஷ்ணரோட கூட பிறந்த தங்கச்சி சுபத்ரா. ஸோ அவங்களுடைய பையன் வந்து அபிமன்யுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பதினஞ்சு வயசுலேயே வந்து இந்த போரில் குருஷேத்திர வாரில் வந்துட்டு இறந்து போயிடுவார்.
குருஷேத்திர வாருக்கு முன்னாடியே அபிமன்யுக்கும் உத்ராக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அபிமன்யு வந்துட்டு சுபத்ரா வயிற்றுல கருவா இருக்கும் போதே அவருடைய அப்பா வந்து அர்ஜுனன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சக்கர விகுக்குள்ள எப்படி போகணும் அப்படின்றத சொல்லும்போது சுபத்ரா முழிச்சிட்டு இருப்பாங்க. பட் எப்படி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லும்போது சுபத்ரா தூங்கிடுவாங்க. இதனால அபிமன்யுக்கு வந்து சக்கர விகுக்குள்ள போறதுக்கு மட்டும் தான் தெரியும். பட் வர தெரியாதனால இந்த குருஷேத்திர வார்ல அவர் சக்கர விகுக்குள்ள மாட்டி இறந்தும் போயிடுறாரு.
குருஷேத்திர போர்ல அபிமன்யு, பீஷ்மர், துரோணாச்சாரியார் இந்த மாதிரி நல்லவங்களும் சேர்த்து கெட்டவங்களும் இந்த துரியோதனன் ஃபேமிலி எல்லாருமே செத்து போயிடுவாங்கங்க. ஸோ இதனால தன்னுடைய நண்பர் துரியோதனன் இறந்துட்டாரு அப்படின்றதுனால அஸ்வத்தாமன் பயங்கரமா கோவப்பட்டு
துரியோதனன் வந்து போர்ல இறந்து போயிட்டாரு அப்படின்றதுக்காக பழி வாங்கணும், இவங்க குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இங்க இருந்து இந்த பிரம்மாஸ்திரத்தை எழுதிருவாருங்க.
கல்கி படத்துல ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டுவாங்க, அவங்க தான் உத்திரா. அவங்க வந்துட்டு அபிமன்யுவோட ஒய்ஃபு. அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அஸ்வத்தாமன் குருஷேத்திர வார்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு பிரம்மாஸ்திரத்தை எழுதுறா இல்லையா, ஈட்டி வந்து வயிற்றுல குத்துற மாதிரி காட்டுவாங்க இல்லையா. ஸோ அதில் தான் அந்த கல்கி படம் ஸ்டார்ட் ஆகுது.
அஸ்வத்தாமன் வந்துட்டு பிறக்காத கருவில் இருக்க குழந்தை வந்து மேலே வந்து பிரம்மாஸ்திரம் எழுதுனால கிருஷ்ணர் கடுமையாக கோவப்பட்டு இப்போ வந்துட்டு அஸ்வத்தாமன் மேலே ஒரு சாபம் ஒன்று விட்டுருவாரு.
ஏற்கனவே அஸ்வத்தாமனுக்கு வந்து சாகா வரம் பெற்றிருப்பாருங்க. ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்வார்னா, உனக்கு சாகா வரம் இருந்தாலுமே நீ வந்து இப்போ பெ இப்போ பதினாறு வயசு இருக்கிற இல்லையா, ஸோ அன்னையிலேருந்து வாழும் காலம் ஃபுல்லாகவே வந்து உடம்பெல்லாம் புண்ணு வந்து அதுக்கு மருந்தே போட முடியாமல் உடம்புல குஷ்டம் வந்து ஒரு கிழவன் போல நீ இருப்ப அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அஸ்வத்தாமன் மேலே சாபம் விட்டுருவார். இந்த கலியுகத்தில் இன்னுமே அஸ்வத்தாமன் உயிரோட தான் இருக்காரு. இந்த கலியுகம் முடியும் போது தான் அவருக்கு மைட் பி அந்த முக்தி கிடைக்கும் அப்படின்றது தான் உணர்த்துறது தான் இந்த கல்கி மூவி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மகாபாரத போரே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிகளுடைய பசங்களுக்கு வந்த பிரச்சனைகள் தாங்க. திருதராஷ்டிரன் வந்து அண்ணன், அவருக்கு கண்ணு தெரியாது. பாண்டு அவரோட தம்பி. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாண்டுக்கு தான் வந்து குழந்தைகள் பிறக்கும். திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரிக்கு வந்துட்டு தரிச்சிருவாங்க.
கரு
பத்து மாசம் வரைக்குமே அவங்களுக்கு குழந்தை பிறக்காதுங்க, வெறும் சதை பிண்டமாக தான் பிறக்கும். அதனால முதல் முதல்ல பாண்டு இருக்காரு, இளைய சகோதரனுக்கு தான் முதல் முதல்ல குழந்தை பிறக்குது. பாண்டவர்கள் அண்ணனோட குழந்தைங்க வெறும் சதை பிண்டமாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு பெரிய பெரிய முனிவர்கள்லாம் வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து உலகத்திலேயே அவதாரம் பண்ணுவாங்க. ஸோ இதனால தான் வந்துட்டு இந்த அண்ணன் தம்பி பசங்களுடைய வந்துட்டு யாருக்கு ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்ற ஹஸ்தினாபுரம் இருக்கு இல்லையா, ஸோ அது யாருக்கு வந்து இது கிடைக்கணும், ராஜ்யம் கிடைக்கணும் அப்படின்றனால அந்த போரே வருங்க. ஸோ இப்படி தான் அந்த குருஷேத்திர போர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நல்லவங்க கெட்டவங்க, துரியோதனன் வந்து கெட்டவன். ஸோ நல்லவன்கள் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியர், அஸ்வத்தாமன் நல்லவன் தான். பட் துரியோதனன் கூட சேர்ந்ததுனால கெட்டவன் ஆகி குருஷேத்திர போரில் முடியுது. ஸோ அங்கேருந்து இந்த படம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. குருஷேத்திர போர்லேருந்து அஸ்வத்தாமனுடைய கேரக்டரை காட்டியிருப்பாங்க.
ஸோ இதோட கல்கியோட ரிவ்யூ நான் முடிச்சுக்கிறேங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே அன்றைக்கி நைட் லேட் நைட் ஆகிடுச்சு சொல்லிட்டு எங்கள் அக்கா எங்கள் வீட்லேயே ஸ்டே பண்ணிட்டா. ஸோ மறுநாள் நாங்கள் என்ன பண்ணோம்னா மட்டன் எடுத்து இது பண்ணோம். எப்போவுமே அவள் தான் குக் பண்ணுவாள். சரி மட்டன் நான் இன்னைக்கு பண்ணுறேன் அப்படின்னு. சரி அவள் என்ன சொன்னான்னா நம்ம இன்றைக்கி சூப் பண்ணலான்னு சொல்லிட்டு சூப்பு செஞ்சா. ஸோ நான் தாங்க மட்டன் பண்ணேன். ஆக்சுவலாக நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற போதெல்லாம் வந்து அவள் தாங்க எல்லாமே செய்வாள். நான்வெஜ் எல்லாமே அவள் தான் செய்வாள். பட் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான், அதாவது எங்கள் மாமியார் கொஞ்சம் எங்கள் மாமியார் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அவங்களுக்கு இந்த ஐ அல்சைமர் டெமென்ஷியான்னு சொல்லுவாங்க, மனநல கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த ஸ்ட்ரோக்னால வந்து. ஸோ அதனால் அவங்க எதுவும் பண்ண முடியாதுன்றதுனால நான் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அப்பயும் பண்ணுவேன். பட் இந்த சாம்பார் பொரியல்லாம் பண்ணிவிடுவேன். மட்டன் நான்வெஜ்னால் அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஊர் பக்குவம் கை பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதனால என் ஹஸ்பண்ட் நான் பண்ணால் சாப்பிட மாட்டார். பட் இப்போ வந்து ரொம்ப நம்மளா பண்ணி பண்ணி செஞ்சு செஞ்சு எனக்கு ஆக்சுவலாக நல்லாவே அவங்களோட நல்லா பண்ணுறேன்ற மாதிரி நான் இப்போ பேர் எடுத்துட்டேன். ஸோ நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். நல்லா தான் வந்துச்சுதுங்க மட்டன், நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சுன்னு சொன்னேன். இப்போ நான் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. நிறைய படத்தில் வந்துட்டு ஈவன் இப்போது இந்த விஜய் மூவி கோட் மூவியில் ஸ்னேகாவும் விஜய் சாரும் வந்துட்டு ஒரு சீன் காட்டியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொடைக்குள்ளே அந்த குழந்தைய பிடிச்சிட்டு நடந்துட்டு போகும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக காட்டியிருந்துருப்பாங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மூவி போஸ்டருக்கு கீழே my dream மூமெண்ட்டுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த குழந்தைங்களாம் இருந்தால் வீடு எப்படி இருக்கும்ன்றத முதல்ல பாருங்கள். நான் இப்போ தான் நேற்று தான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே எவ்வளோ பேப்பர் பாருங்கள், பேப்பரெல்லாம் கட் பண்ணி போட்டு இதை எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆயிட்டேங்க. ஃபுல்லாக எவ்வளோ பேப்பர்ஸ் பாருங்கள், அவ்வளோ பேப்பர்ஸ் கட் பண்ணி போட்டு வீடை ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்கங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நீங்கள் நினைப்பீங்க அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும், கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, ரெண்டு குழந்தை இருந்தாலும் சரி, இல்லை பத்து குழந்தை இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பயங்கரமாக சேட்டை தான் பண்ணும். ஸோ நான் அதை தான் வந்துட்டு சொல்லிட்டு இருப்பேன் அந்த வீடியோவில், அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அக்கா வந்து சூப் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு என்னமோ சூப்பு பிடிக்கல. அவள் தான் கொஞ்சம் ஓவராக சொன்னா சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்ட்டு. அவள் ஓவராக இஞ்சி பூண்டு போட்டிருக்கா. இஞ்சி பூண்டு வந்து நான் கொஞ்சம் கம்மியாக அளவாக தான் போடுவேன். அவள் ஓவராக போட்டதுனால எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஸோ நாங்கள் எல்லாமே சூப் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து மறுநாள் காலையில் வந்துட்டு மண்டேங்க. என்னுடைய பொண்ணை வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நானே எங்கள் அக்கா எங்கள் அக்காவுடைய பொண்ணும் சேர்ந்து அவளோட வீட்டுக்கு நாங்கள் போயிட்டோம். கொஞ்சம் வீடெலாம் வந்துட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஒரு லேடி மட்டும் நாங்கள் ஹையர் பண்ணிவிட்டு கொஞ்சம் அவளுக்கு வீட்டில் அந்த க்ளீனிங் ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தேன். ரொம்ப கஷ்டங்க. ஆனால் ஆம்பளைங்க ஈஸியாக சொல்லிடுறாங்க வீட்டில் சும்மா தான் இருக்கா சும்மா தான் இருக்கான்ட்டு. இது ஃபுல்லுத்தையும் க்ளீன் பண்ணி பெருக்கி வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. பட் அந்த லேடி சூப்பராக ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க எங்களுக்கு. ஸோ அவங்க நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போ ஒரு மணி மூணு மணி இருக்குங்க. அப்போ தான் நாங்கள் சாப்பிடவே போனோம். அது வரைக்கும் ஃபுல்லாக ஒர்க்கு தான். எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி நான் வந்துட்டு என்னுடைய இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி நான் வந்து ரிவ்யூ போட்டிருக்கேங்க. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். நானும் எங்கள் அக்காவுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவே இவ்வளோ மிச்சம் இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி கொஞ்சம் குறைவாக இருந்தது இருக்குதுங்க லாங்காக. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.